1990களின் முன்னணி நாயகர்கள் அத்தனை பேருடைய படங்கள்லையும் நடித்து ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களையும் கட்டி போட்ட சில்குடைய சொந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சோகமானதாக தான் இருந்திருக்கு. உள்ளுக்குள்ளே புழுங்கிக்கிட்டே வெளியில் ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்திய சில்க் ஸ்மிதா 35வது வயதில் போட்டு செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் மிகுந்த கொடுமையான சோகமான விஷயமே இந்த இடத்துல. ஆனால் அதுவே அவருடைய பிரச்சனைகளுக்கு இறைவன் அளித்த விடுதலையாக கூட இருக்கலாம் அப்படின்னு அவருடைய நெருங்கிய தோழிகளே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நெருக்கடியான பிரச்சனையில தான் சில்க் இருந்திருக்காங்க. இறந்த நாளன்று கூட சக நடிகை ஒருவருக்கு ஃபோன் போட்டு புலம்பி இருக்கிறாரு சில்க் ஸ்மிதா. அது போக ரசிகர்களின் மனதில் எப்போவுமே அந்த இளம் சில்க் தான் நிரந்தரமாக இருக்கணும்னு ஆண்டவன் நினச்சானோ என்னமோ, இப்படி இளம் வயதிலேயே இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இறந்த பின்பும் கூட சிலுக்குடைய அந்த சடலம் இருக்கும் இல்லையா, அந்த சடலம் இருக்கக்கூடிய இடத்துல பல கொடுமைகள் அவங்களுக்கு நடந்துச்சு, அவங்களுடைய இறந்த உடலுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது இன்றளவும் கூட. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை, அப்படி ஒன்று நடந்துச்சா நிஜமாவே அப்படிங்கிற சம்பவம் இன்றைக்கும் மர்மமாக தான் இருக்குது. இவங்க சாவுக்கு பின்னாடி நிறைய மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கு, நிறைய மர்ம முடிச்சுக்கள் இருக்குது, அவிழாமல் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் இன்றைக்கும் சொல்கிறாங்க. பட்